ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பார்க்க போறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா முழுமையான ஒளி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் அது பேஸ் தான் மான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் இப்போ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அப்போ இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள் அடுத்த அடுத்த அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வது உண்டு எனக்கு வந்து கையில காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்த அடுத்து செலவாயின்ண்டே போயிடுச்சு சாமி கையில் ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இபி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேற ஏதோ எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி வீடை வீட ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோமம் பண்ண பூஜை பண்ண இல்ல அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சி எடுத்து அதை அப்ப அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு எதாவது ஒரு வீண் செலவு வீண் விரயம் ஒரு நாப்பதாயிரம் ரூபா ரூபா காலி அப்ப இது போல கையில காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவில் ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அவர் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதம் மாற போகுது சூரியன் அற்புதமான முறையில் இருக்கிறாங்க ஆனால் என்னென்னாக்கா சூரியன் கேது விடத்துல மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நாம எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா நீங்கள் மனசில் நினச்சிட்டுருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே ஆவணி மாதம் மிதுன ராசி அன்பர்களே இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையில் ராசிநாதன் புதன் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் பாருங்க அவர் சூரியனோடு இருக்கும்போது அவர் மூன்றாம் இடத்துல இருந்தாலுமே கூட கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே இந்த ஆவணி மாதம் உங்களை பல பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல போகுது நிறைய ஃபினான்ஸு சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லும் பண பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது நான் இவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது சாமி நான் இவங்களை இவ்வளோ பணம் கட்டணும் ரொம்ப அர்ஜென்ட்டு என்னை நம்பி அவங்களுக்கு காசு கொடுத்துருக்காங்க ரெண்டரை கோடி கொடுக்க அணிக்கலாம் அப்படி தான் சொல்கிறாங்க ஒருத்தர் எப்படி திருப்பத்தூர் சைடில் ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்த விவசாயம் சார்ந்த ஒரு பெரிய ஃபேக்ட்ரி குடியாத்தம் திருப்பூர் அந்த சைடில் அவங்க பெரிய அந்த ஊர்லேயே கொஞ்சம் ஜமீன்தார் மாதிரி ஒரு பெரிய ஃபேமிலி அரசியல் சார்ந்த குடும்பம் அவங்க ஒரு பெரிய கட்சியில் நல்ல பொறுப்பில் இருந்துருக்கிறாங்க அதே சமயத்தில் தொழில் சிறப்பாக செய்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு குடும்பங்கள் அவங்களுக்கு நம்பி பிழைக்குது அப்போது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு பெரிய டிரான்சாக்ஷன் ப்ராப்ளம் அவங்களுக்கு பையர் ஆர்டர் கொடுத்தவங்க பொருள் ரெடி ஆகிடுச்சு ஆர்டரை வந்து பிக்கப் பண்ணிக்கல பொருள் ரெடியாக இருக்கு அப்போ இவங்க பணம் பூரா போய் சிக்கலில் மாட்டிக்கிச்சு அப்போது வந்து அர்ஜெண்ட்டாக ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி தரணும் உடனே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நம்மகிட்ட வராங்க சார் இங்கே பாருங்கள் சாமி எனக்கு வந்து காசு தரணும் நான் சொன்னால் பார்க்க கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்புறமேட்டா தரன் சொல்லுங்கள் இல்லை சாமி தப்பு நான் கேட்கல அவங்களா தான் கொண்டு வந்து இந்தாப்பா நீ வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தாங்க ஆனாலுமே இன்றைக்கி நம்ம சூழ்நிலையை பார்த்து பயந்து அவங்க ஏதோ ஒரு பொய் சொல்லி கேட்குறாங்க எனக்கு அது மாதிரி இருக்குது இது உடனே கொடுன்றாங்க இருந்தாலும் நம்ம கொடுத்துடணும் சாமி அப்படின்னு சொல்லி என்னென்னவோ முயற்சி செய்து அந்த பணத்தை கொண்டு போய் அவர் நியாயமா கட்டிட்டார் அடிச்சிட்டார் இவர் கேட்டு அந்த காசு வேலை தானாக தேடி வந்து கொடுத்தாங்க பொசிஷனை பார்த்து வந்து கொடுத்தாங்க அதே பொசிஷனை திரும்பவும் பார்த்து அர்ஜென்டா வந்து வாங்கிட்டு போறாங்க அப்போ மிதுன ராசி என்பர்களே அது போல் கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏன்னா பொதுவாகவே ராசி என்பர்கள் நியாயமா நடந்துக்க கூடியவங்க அதிகம் நியாயம் தர்மம் பார்க்கக்கூடியவர்கள் இரக்க குணம் உடையவர்கள் யாரு நம்முடைய மிதுன ராசி அன்பர்கள் அப்போ அப்படியெல்லாம் நியாயமா நடந்துக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்டம் கால நேரம் மாறுகிறது மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அற்புதமான முறையில உங்களுக்கு சுபத்துவமான நல்ல பலன்களை தருவதற்கு தயாராகிறார் இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மிதுனராசி என்பர்களே நாளில் இருக்கக்கூடிய கேந்திரம் ஏறி இருக்கக்கூடிய லாபஸ்தான அதிபதி மிதனத்துக்கு பதினோராவது அதிபதி லாபாதிபதி யாருங்க செவ்வாய் அவர் இன்னொரு புதனுடைய வீடாக இருக்கக்கூடிய இன்னொரு வீட கண்ணியில் அமைந்திருக்கிறார் இரண்டாவது பார்வையை பெறுகிறார் பொதுவாய் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாண்டி வரக்கூடியது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை என்பது மிகப்பெரிய எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தால் ஒரு நெருப்பை தாண்டுற மாதிரி ஒரு கடலை தாண்டுற மாதிரி ஒரு மலையை தாண்டுவதைப் போல மிக எளிமையாக எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாண்டக்கூடிய வல்லமை ஒரு சக்தி ஒரு ஆற்றல் தெய்வம் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு கொடுக்கின்றது நான் தான் சொல்லிட்டேனே மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலை இப்ப நான் சொன்ன திருப்பத்தூர் அந்த மாதிரி வச்சிருக்காங்க சூழ்நிலைகளை கூட கடந்து வர்றாங்க சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் இக்கட்டான சூழ்நிலையை தாண்டி எழுந்து வெளியில வராங்க அவங்களால முடியுது அப்ப அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உலகம் முழுவதும் நீங்க எந்த மூலையில உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் எந்த கண்ட்ரியில இருந்தாலும் கவலை வேண்டாம் மிதனராசி அன்பர்களே நீங்க ஆணாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் குடும்ப பெண்களாக இருக்கலாம் வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் பிரைவேட் ஜாப்பாக இருக்கலாம் அல்லது வேற ஏதேனும் வீண்பழி அவமானங்கள் இருக்கலாம் தலை குனிவுகள் இருக்கலாம் உங்க மேல பழி சுமத்தக்கூடியதாக இருக்கலாம் பெரிய பிரச்சனை நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கலாம் இதுல நான் மாறுவனா சாமி இந்த பெரிய பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வருவனா சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்கள வழக்குகளாக இருந்தாலும் அல்லது வீண் பழி அவமானங்களாக இருந்தாலும் தலைகுனிவுகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிவரக்கூடிய மாதம் பெரிய சூழ்ச்சி செஞ்சிட்டாங்க சாமி மெயினாக எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் எது கடை இந்த கடைகளை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஷாப் சென்டர்ஸு பிஸ்னஸ் சென்டர்ஸு ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அப்போ தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் மெயினாக குடும்ப எதிரிகள் உறவு முறைகள் வரக்கூடிய கண்ணடி கூட படலான கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்போ அந்த கண் திருஷ்டிகள் மெயினாக சாபங்கள் எந்த மாதிரியான எதிரிகளுடைய உபத்ர தோஷங்கள் இருந்தாலும் இன்னொரு விஷயம் நீங்க முதல்ல மிதனராசி என்பர்களே பேசிக்கா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய முன்னேற்ற தடைக்கு எது காரணம்னா ராசி அன்பர்கள் நீங்க யாராக வேண்டுமானாலும் இருங்க சி ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒரு கூலி வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது பெரிய கம்பெனில ஒரு நல்ல ஸ்டேஜ்ல நல்ல ரேங்க்ல இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் பெரிய பவர்ல இருக்கலாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி அல்லது மினிஸ்டர்ஸ் அந்த மாதிரி கூட நீங்க இருக்கலாம் அதே போல பெரிய பிசினஸ் மேனாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் பெரிய பெரிய குடும்பங்களாக இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அப்ப மிதுன ராசி என்பர்களே ஒரு பேசிக்கான விஷயம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எது தடை தெரியுமா நீங்க மாணவ செல்வங்களாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் திருமணமாக இருந்தால் எந்த இடத்தில் நீங்கள் இருந்தாலும் சரிதான் மிதுன ராசின்னு நீங்கள் சொல்லிட்டால் ஆணோ பெண்ணோ அழியோ யாராக இருந்தாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் கால சூழ்நிலைகளை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான் சொல்கிறது நூறு சதவிகிதம் உண்மை அப்போ மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எது தடை தெரியுமா திருஷ்டி குடும்ப உறவுகள் அல்லது வெளியில நியர்மையாக இருக்கக்கூடிய திருஷ்டிகள் அல்லது சாபங்கள் இந்த சாபமும் பாபமும் தான் உங்க முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ளது அதை அறிந்து அந்த சாப பாபத்தை நீக்குங்கள் வாழ்க்கை நிம்மதி கிடைக்கும் பிரகாசிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு தான் பேசும் மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி